வணக்கம் நொரண்டு வாப்பா நண்டு. அரசியலில் கட்சி கூட்டணி விவகாரம் தற்பொழுது சூடு பிடித்துள்ளவை போல் தெரிகின்றது.
அரசியலில் கட்சிகள் தங்களின் அனைத்து யுத்திகளையும் மேற்கொள்ள வேண்டும் தானே? அப்பொழுதுதானே கட்சி அதன் ஸ்திரத்தன்மையை நிலைநிறுத்த முடியும். அதுதானே ஒவ்வொரு கட்சி தலைவரும் தலைமையும் விரும்புவார்.
அப்போ மக்களை ஏமாற்றும் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வர்.
மக்களை ஏமாற்றுவது என்பது வேறு, ஒரு கட்சி தனது ஸ்திரத்தன்மையை நிலைநாட்டுவது என்பது வேறு. புரியல. பொதுவாகவே ஜனநாயக நாட்டில் ஒரு கட்சி மக்களை ஏமாற்றி ஓட்டுகளை வாங்குகின்றனர் என்பது பழுத்த ஜனநாயக நாட்டில் நடக்க முடியாத ஒன்றாகும். எப்படி? மக்களை தங்களின் வாக்காளர்களாக, தங்களின் கட்சியின் தொண்டர்களாக வைத்துக் கொள்ளவே அனைத்து கட்சிகளும் ஒவ்வொரு யுத்தியை தன்னுள்ளே வைத்திருக்கும்.
ஓ.
ஏமாற்றுகின்றனர், ஏமாற்றிவிட்டனர், ஏமாற்றப்படுகிறது என்பதெல்லாம் பொத்தாம் பொதுவாக ஒட்டுமொத்தமாக குவியும் கருத்து.
ஓ.
ஒவ்வொரு கட்சியும் தங்களின் தொண்டர்களை ஏமாற்ற விரும்புவது கிடையாது, ஏமாற்றவும் செய்யாது. சூழல் சரியில்லாமல் போகலாம்.
அரசியல் கட்சிகளின் நிலைப்பாடு தேர்தலுக்கு தேர்தல் மாறிக்கொண்டே வருகின்றது.
ஜனநாயகத்தின் படிநிலை வளர்ச்சியில் இது ஒரு அத்தியாயமாகும்.
எப்படி?
மக்களாட்சித்துவம் என்னும் சோதனை முயற்சியாலேயே இருக்கிறது. புரியல. சாக்ரட்டிஸுக்கு முந்தைய காலகட்டத்தில் தான் அனைவரும் உள்ளனர்.
ஓ.
ஆட்சி அதிகாரத்தை மட்டும் கைப்பற்ற நினைக்கும் அரசியல் கட்சிகள் தங்களை ஸ்திரப்படுத்திக் கொள்ள, வளப்படுத்திக் கொள்ள நிறுவனமாகிப் போவதால் தங்களின் நிலைப்பாட்டினை அடிக்கடி மாற்றிக்கொண்டே வருகின்றது.
ஓ.
சரி, எனக்கு நேரமாயிடுச்சு, பிறகு சந்திப்போம். சரிப்பா, எனக்கும் வேலை இருக்கு, நானும் கிளம்புறேன்.